கோதுமை மாவு அப்பம் செய்கிறதுக்கு 3/4 கப் 150 கிராம் உடச்ச வெல்லத்தை சேர்த்துடலாம். அதே கப்பில் 1 கப் தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். பதம் எது வேண்டாம், வெல்லம் நல்லா கரைஞ்சா போதும். 2 கப் கோதுமை மாவு, இதோட அளவு 250 கிராம். வெள்ளைப்பாவை வடிகட்டி கலந்து விட்டுறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்சு அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டு 15 நிமிஷம் மூடி அப்படியே வச்சிடலாம். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் தீயை மீடியமாக வச்சு கரைச்ச மாவை கரண்டியில் எடுத்து ஊற்றிடலாம். மிதமான தீயில ரெண்டு பக்கம் பொரித்து எடுத்துக்கலாம். சூப்பரான பஞ்சு போல் கோதுமை மாவு அப்பம் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.